காலங்காத்தால பத்து மணிக்கே இந்த வெயில் அடிச்சுக்கிருக்கு, மூஞ்சே சேர்த்து அடிச்சுக்கிருக்கு. கம்மாக்குள்ளே தான் வர்ற வெயில் இன்னைக்கு படு போடு போடுது. கிட்ட கரைக்கு அங்கிட்டு ஏறி பார்க்கணுங்க, எதுவும் சோளங்களாம் அறுத்துருக்காங்களா, எதுவும் விடலாமான்னு போய் பார்ப்போம். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இப்படியே நேராக அந்த கரையில் அந்த பக்கம் ஏறி பார்த்தோம்னா தெரிஞ்சிடும் எது சோளக்காடு இருக்காண்டு. சும்மா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மேய்ச்சாலே போதும். அப்புறம் அதுக்கப்புறம் கம்மாக்குள்ளே விடலாம். பார்ப்போம் எதுவும் இருக்காண்டு. இந்த மாடுகள்லாம் அப்படியே போய்கிட்டே இருக்கட்டும். நான் அப்படியே போய் கரையை ஏறி போய் பார்த்துட்டு வருவோம். எனக்கு தெரிஞ்சு ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறேன். நெருக்கி அறுத்துட்டாங்க இந்த பக்கம் ஃபுல்லாக. சோளம் கீழே வந்தால் ஃபுல்லாக அறுத்துட்டாங்க. இங்கிட்டு பருத்தி இருக்குது, அங்கிட்டலாம் சோளம் போட்டது மொதல் அறுத்தது. இங்கிட்டு கொஞ்சம் அரைகுறையாக இருக்குது. அந்த தூரத்தில் இது அது வரைக்கும் அங்கிட்டு தான் அறுத்துருக்காங்க. இங்கிட்டு பாதி கிடக்குங்க. பசங்க அதுக்குள்ளே கிளம்பி போயிட்டாங்க. இந்த பக்கம் தாங்க அன்றைக்கி சோளம் இருந்துச்சு. இதைத்தான் நம்ம மேய்க்கணும் பார்த்தோம். இதையும் தீ வச்சுட்டாங்க. ஃபுல்லாக நாலஞ்சு நாள் ஆச்சுங்க. எல்லாத்துலேயும் தீ வச்சிட்டாங்க. நான் இருக்கும்னு நினச்சேன். இப்போ தான் மூணு நாள் மேலே ஆச்சு போல். நல்லா தீ வச்சிட்டாங்க. நல்லா மேய்க்கலாம். கரை பக்கத்தில் இருக்குது, சுற்றி எங்கிட்டும் வெள்ளாமல் இல்லை, அழகாக விட்டா வரலான்ட்டு அப்படியே அடுத்த அன்றைக்கே அடுத்த மறுநாளே வச்சிட்டாங்களா. கருத்து பறக்கிட்டு அப்படியே வச்சிட்டாங்களா. சரி விடுங்க, ஆப்ஷன் இந்த பக்கம் இல்லைங்க. இன்னும் சோளம் எதுவுமே இல்லை, கம்மாக்குள்ளே தான் பட்டணும். வா வா வா, புடிய புடியா எங்கிட்டு வாங்க. ஐயா புள்ளிமானே எல்லாம் போயிட்டாங்க வா. நீங்கள் ரெண்டு பேரும் எங்கிட்டு தெரிஞ்சு வரீங்க? அவங்க எல்லாம் பறந்துடுறாங்களே. நண்டே ரொம்ப பொறுமையாக நண்டு கணக்காக ஊறி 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 இந்த ஒத்த கொடி கொடியாக போகுது. இதை அப்படியே பறிக்க பறிக்க அடிக்கிறா. ரெண்டு மூணு நல்லா நிற்கிறாங்க. ஆனால் பாதி குரூப் அந்த போயிடுச்சுங்க உள்ளே போகுதா. நீங்கள் போய் வயக்காடு போய் முட்டிட்டு வருவாங்க போல். போய் முட்டு முட்டிட்டு திருப்பிட்டு இல்லாட்டி இங்கிட்டு போகணும், இல்லாட்டி அங்கிட்டு போகணுங்க. வெயில் சரி போடு போடுதுங்க. வெயில் அடிக்க அடிக்க நல்லது தான். ஆனால் நேற்று மாதிரி ஒரு மணிக்கு மேலே காற்று அடிக்காமல் தான் சரி. கரெக்டாக ஒரு மணிக்கு மேலே ஒன்றரை இடத்துல நல்லா காற்று அடிச்சு நல்லா. ஆனால் ரொம்ப காற்றுல, ஆனால் எப்படி சொல்ல, ஒரு மூணு நாள் முன்னாடி இருந்த காற்றுக்கும் இப்போ இருக்க காற்றுக்கும் கொஞ்சம் குறைஞ்சிச்சு. படிப்படியாக குறைஞ்சி வர மாதிரி இருக்குது. இந்த வெயில் அடித்தா கண்டிப்பாக மழை வருங்க. அட்டி அந்த அடி அடிச்சுக்கிருக்கு. வந்து கொஞ்சம் நேரம் தான் ஆகுது, ஒரு மணி நேரம் ஆகுது. இங்கே மடக்கி முள்ளுக்குள்ளே தான் நிப்பாட்டிருக்கேன். என்ன பண்ணாலும் இதுக்கு மேலே மேய்க்கக்கூடாது. நேராக போய் வேப்ப மரத்தை அடைய போட்டு. ஏன்னா நான் சாயந்தரம் நேற்று நல்லா மேய்ச்ச மேய விட்டேன். அதே போல் இன்றைக்கி சாயந்தரம் அங்கிட்டு தான் தோட்டத்தில் நல்லா தண்ணி பாய்ச்சதுக்கு புல் சூப்பராக வளர்ந்துருச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதிலே சாயந்தரம் விட்டு கொஞ்சம் வயிறு நினச்சிக்கிறோம். இப்போதைக்கு மேய்க்க வேணாங்க. அப்படியே போய் அடைய போட்டால் தான் நல்லது. நான் வந்து நின்றுருக்காங்க வேறு கைப்பாலே. இந்த வெயில் அடிக்குதா போதும், இந்த அளவுக்கு மேய்ஞ்சது போதும். எனக்கு ஒரு முன்பசிக்காக இந்த முள்ளுக்குள்ளேயே நிப்பாட்டி நிப்பாட்டி வச்சேங்க. எங்கிட்ட வந்துருந்தா இந்த தூருக்குள்ளே நல்லா புல் கிடக்கு. இதில் தாங்க கொஞ்சம் புல் கிடக்கு, வாய்க்கு எடுத்து கடிக்கிற மாதிரி. நேராக போய் அந்த வேப்ப மரம் தெரியுதா, நம்ம வயக்காட்டில் அங்கே போய் அடைய போட்டுருவோம். தண்ணி குடிக்கிற ஆள் குடிக்கட்டும். கட்டு மாடெல்லாம் தண்ணி குடிச்சிக்கிருக்கு. எல்லாம் தண்ணிக்குள்ளே நல்லா ரெண்டு குழு குழுண்டு சூடெல்லாம் தணிச்சிக்கிருக்கு. சரி வாங்க அப்படியே நேராக போய் போதும், மேய்ஞ்ச அளவுக்கு போதும். முந்தா நாள் சோளம் தின்றதுக்கு இன்னைக்கு கரடி பயவுல களிய ஆரம்பிக்கிறா. செமிக்க மாட்டாப்புல பயவுல. அன்னைக்கு தின்றது இன்னைக்கு தான் பயவுல கொஞ்சம் இதாக இருக்குது. நேற்று கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அதிகமாக குடிச்சிப்புச்சு, அதுக்கு சேரலை. அதுக்கு என்ன செய்யணும்னா இந்த மாதிரி காஞ்ச புல்லை கடிக்க விட்டோம்னா திருப்பி ஓகத்துக்குள்ளே இறுக்கி பிடிச்சிக்கிட்டு கழியாது வேறு. அதை தெரிஞ்சு அங்கே தான் நல்லா திண்டுக்கு இருக்கா. அந்த காஞ்ச புல்லை கடிச்சானா கரடி கொஞ்சம் கழிய மாட்டா. கழிஞ்சுன்னா குட்டிக்கு பால் வேறு ஊறாது, பால் குறைய ஆரம்பிச்சிடும். அதனால பட்டையரை கடிச்சுன்னா கொஞ்சம் அதை கழிச்சு கண் கொஞ்சமாக கன்ஃபார்மாக நிற்கும். இங்கிட்டு வா, மாடுக்கிட்டே எங்கிட்டு போகாத, இங்கிட்டு வா, மாடுக்குள்ளேயே போகாத, வா வா வா. நீ எதுக்கு அதுக்குள்ளே அவசரப்பட்டு தண்ணியை குடிச்சேன்? இந்த அருக்கு நல்லா குளு குளுன்னு தண்ணி அவசரப்பட்டு குடிக்கணும். ஓடி அங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வா, அங்கிட்டு வா, அங்கிட்டு வா, அங்கிட்டு வா, இங்கிட்டு வா. கரண்ட் இருக்குது, நான் கூட கரண்ட் இல்லைன்னு. இப்போ அங்கே கூடியே சுப்புத்தாய் கரடி முடியாதா வாடா ஓடி ஓடி கோச்சேன் வா, தண்ணியாக குடிச்சிக்க. இந்த நாளால் நிற்க வேணாம், இந்த நாளால் ஒரு பத்து ஆடு தான் நிற்க முடியுது. அந்த வேப்ப மரம்னா எல்லா ஆடுகளும் ஒன்றா சேர்ந்து நிற்க முடியும். வாங்க ஓடியா போவோம். நான் போத அவர் தலைவர் ஃப்ரெஷ்ஷான இடத்துல குடிக்கிறார். ஆ செம்ம ஜில்லு ஜில்லுன்னு இருக்குங்க, குளு குளுன்னு இருக்குங்க. இந்த மாதிரி கூலிங்காக குடிக்க வைக்கணும், அப்போ தான் ஆடுகளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கிணறுக்கிட்ட நிற்காதீங்க, கிணறு எட்டி பார்க்காதீங்கன்றேன். டீச்சலையை பிறக்கிட்டு பயவலிக்க. ஏய் ஏய் இங்கே நின்றுருக்கா பாரு, பயமில்லாமா பயப்புள்ள விழுந்தேன்ச்சுக்க டைவு போட்டால் அம்பிடுத்தாண்டே. ஏலே கோச்சே என்ன எந்திரிக்க முடியலையா? இக்கிட்டா விழுந்தா? ஏத்தே ஏத்தே இவர் பிங்கியா இருக்கடா, ஏத்தே வாத்தோடா. இற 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 வரண்டா இற. ஆ பய உள்ள எங்கிட்டு உருண்டு கொடுத்து எங்கிட்டு விழுந்த? ஆ கோச்சே என்ன ஆம்பளை புள்ள இழந்தாரி புள்ள. ம் பாரு நீலாம் எந்திரிக்க வேணாமா? கருப்பு பின்னாடி வரான்டா, அவன் வரான் முட்டை போகிறான்டா, சொன்னா கேள்றா. நீ ஒதுங்கி போகிறான், ஏற்று முட்டை போகிறான்னா ஒதுங்க போகிறான்னு பார்ப்போம். ஆ அவன் அங்கிட்டு போகிறானே என்னமோ. அவர் இப்போ ரொம்ப பசியில் இருக்கார், அதனால் இப்போ இவர் கொஞ்சம் பிஸியில் இருக்கார். நடங்க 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 போங்க, அந்த மரத்தில் படுங்க. இது ஒன்றும் எசம் இல்லாமல் இருக்குது, கிணறு இருக்குது, சரியில்லை. ஏன் உங்கள் கை கால் சும்மாவும் இருக்காது. இங்கிட்ட ஏற அங்கிட்ட ஏற வர துரு துருண்டு இதிலையே எட்டி எட்டி பார்த்துக்கிருக்காங்க. இறங்கல பூச்சி, வயர்கிட்ட நிற்காத, கரண்ட்டுக்கிட்ட நிற்காத, வா இங்கிட்டு வா. இது கோகோ கொஞ்சம் போடி, கரண்ட்டுக்கிட்டே வந்துருக்கேன், ஓடு. இறங்க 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 இறங்கி போங்க. மேய போக சொல்லடா, நிழலுக்கு போக சொன்னேன். இவன் மேய நினைக்கிறேன். ஆத்தே வாத்தியார் கொல்ல போகிறானே, வெயிலில் போட்டு மேய போகிறான் நினைக்கிறேன். ஏய் குட்டியம்மா வந்து இந்த நிழலில் படுங்க. நீங்கள் மேய்ஞ்சு உடனே அப்படி பவர் கிணுக்கு நிறையா பார்ப்பது. என்ன ப்ரோ இப்போ தான் வந்தீங்க, அதுக்குள்ளே தண்ணிக்கு போகிறீங்க நீங்கள் நினைக்கலாம். பட் ஆனால் நம்ம வந்து பத்து மணிக்கு வந்தோம். மணி இப்போ சொன்னால் நம்ம அப்படியே பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அங்கனே கொஞ்ச நேரம் மேய்ச்சிக்கிட்டே உள்ளே விட்டேன். ரெண்டு மணி நேரம் வந்து என்னோட பட்டரே கடிச்சாங்க. இதுக்கு மேலே வெயிலில் போடக்கூடாதுங்க. சென்னை ஆடு இருக்குது, ஈண்ட ஆடு இருக்குது, பால் இருக்கான் போயிடும். அந்த வேப்ப மரத்தில் படுக்கிட்டு சாயந்தரம் வந்து மேய போகிறான் இல்லை என்ன இவங்களை போட்டு எது கஷ்டப்படுத்திக்கிட்டு. நான் குதிரை பாண்டி பழுனே பழைய நினப்பா அப்படியே அந்த முள்ளுக்குள்ளே போகிறதுண்டு. ஆ பார்க்குறா அவரு அந்த முள்ளு போகிறவனை வா வா நினைக்கிறாரு. பழுனு இந்தா வரேன் ஆத்தை இந்தா எங்கே வர? ஆ எல்லா பேரும் ரெஸ்ட் எடுக்கும்போது கூட்ட கலக்கிறேன் பார்க்குறேன். நீ போய் பாடு, நீ மேஞ்செல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, போய் ரெஸ்ட் எடு போ. டைனோஸே போய் அவங்க அவங்க சீட்டை பிடிச்சிங்க. இதே எப்படி இருக்கு நிழலு, குளு குளுன்னு இருக்குங்க. இங்கே ஏகப்பட்ட வேப்ப முத்து இருக்குங்க, நிறையா பறக்கணாங்க. இருந்தாலும் இன்னும் நிறையா கிடக்கு எக்குத்து புல்லாமா. இங்கே பாருங்க எம்பிட்டு கிடக்கு. டே இந்த வேப்ப முத்து இதெல்லாம் இப்போ ரேட்டு எவ்வளோ போகுதுன்னு தெரில, நிறையா கிடக்கு இந்த பக்கம். எனக்கு தெரிஞ்சு ஒரு கிலோ முப்பது சாரி நாற்பது ஐம்பதுக்குள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் போன வருஷம் அவ்வளோதான் ரேட்டு போச்சு. ஏ நண்டே இன்ன வரைக்கும் அங்கே நல்லா படுத்துட்டு இங்கே வந்து வெயிலில் வீம்புக்கு நிற்கிறீங்க. வரி குதிரை நீ எல்லாம் தாங்கிடுவியா? நீ எல்லாம் சூறப்புலி. நீ நண்டே போ நண்டே நிழல படு. உங்களுக்கு அந்த வேப்ப மரம் இருந்து இங்கிட்டு வந்து கூட்டு வந்தா இங்கே என்னம்மா நீ வெயிலில் வீம்புக்கு நிற்கிறீங்க? இதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது சேட்டை இல்லையா? பண்ண மரம் நீங்களாம் கிணுக்குன்னு வயிறு நிறைஞ்சிரு மேயண்ணே போ போய் ரெஸ்ட் எடுங்க போங்க. நீங்கள் மேய வேணாம். இந்த இதெல்லாம் நெராசான குட்டி, இவளுக்கெல்லாம் பாவம் வெயிலில் போடக்கூடாது. படு நீலாம் போய் ஒரு ஆளுக்கு ஒரு சீட்டு இப்படி வாரி எம்பிட்டு நிழல் இருக்குது, அங்கே வேணும்னா பா பிடிச்சிக்கிட்டு படுக்கணுன்றாங்க, இங்கே வந்தால் படுக்க மாட்றாங்க. காற்று கரெக்டாக சொன்ன மாதிரியே இன்றைக்கி பன்னெண்டரைக்கு எடுத்துச்சுங்க. நேற்று ஒரு மணிக்கு, இன்றைக்கி பன்னெண்டரைக்கு. இந்த மேய இப்போ நிழலில் படுக்க மாட்டாங்க. ஏன்னா வெயிலில் நிற்க நிற்க சுகமாக இருக்கும் ஆடுகளுக்கு.
அப்படி பேச வந்தா மேய போயிட்டாங்க. ஒரு வெயில காற்று அடிக்கலாட்டினா அப்படி நிற்பாங்க. சரி வாங்க பத்திக்கு போவோம். கன்னிக்குட்டி மகளே, நீ பேசாமல் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. இவளும் இவங்க அம்மாவும் ரெண்டும் ஒரே இடத்துல ஈன போகிறாங்க. நான் பாப்பியே எல்லாம் போயிட்டாங்க, அந்த போயிட்டாங்க ஒரு பாப்பியே. என் கையில் என்ன இருக்குது? ஒன்றும் இல்லையே. வா, நான் அப்படியே அங்கிட்டு ஒரு சவுண்டு சுற்றி போயிட்டு வருவோம். ஓடியா அம்மனி, அம்மனி கிளம்புவான். ஏ அம்மனி இங்கே வரு, போயிட்டாங்க வரு. தூங்க நல்லா தூக்கம் வருதா, காற்றடிக்க சில்லு சில்லுண்டு. வா போவோம். டைனோஸே முதல்ல நம்ம ஸ்கைஃபால் தான் நிற்கிறான். அந்த போகிறா அவர் அவள் தான் பய உள்ள பய உள்ள இன்ன வரைக்கும் அவள் தான் தூக்கம் சொக்கி இருந்துச்சு, நடக்க மாட்டாப்லே வரந்தா அவளும் நண்டு. என்னமோ முதல்ல காத்தெடுத்துன்னு ஒரு நாளுக்கே பசியில் என்ன செய்ய, அவளை பாவத்தை என்ன செய்ய முடியும்? சரி வாங்க நேரம் அன்னைக்கு அவன் எங்கே போகிறான் பின்னாடி போய்கிட்டே இருக்க வேண்டியதான். கருத்தவனா என்ன கருத்து? அப்படியே சொணங்கிட்டாங்க. எப்படி இருந்தா பா நல்லா மேய்ச்சல் இல்லாமல் ரொம்ப இதாக போச்சு. ரொம்ப இருக்க இருக்க ஆடுகள் ரொம்ப ஒடுங்குது. வாங்க முடியா ஆத்தாரி ஆத்தம். தீ இது வரைக்கும் வந்திருக்கா? அங்கே பிடிச்சி இங்கிட்டு வந்திருக்குங்க. அதான் என்னடா அங்கிட்ட இருந்து புல்லாக காணாமல் பார்க்குறேன். வெறும் தீ எரிஞ்சு நிற்கண்டு எங்கிட்டும் தீ பரவி வந்துருச்சு. ஆஹா பய உள்ள எங்கிட்டும் மேய்ச்சல் இல்லை. நேற்று சாயந்தரத்துக்கு அப்புறம் வீடியோவில் நம்ம ஸ்கைப்பாலை பார்த்துருக்க மாட்டேங்க. காரணம் இருந்தால் வீட்டுக்கு ஓடி போயிட்டாங்க. சாப்பிட உட்காந்தே இல்லை அந்த இடத்துல. பையன் விழுந்து அடித்து நேராக எங்கே நம்ம தோட்டத்தில் பயிர் செடியில் போய் மேய்ச்சிக்கிருக்கா. நல்ல வேலை அங்கிட்ட அம்மா இருந்தாலும் வேறு எந்த காட்டுக்கும் போகல. பக்கத்தில் ஒரு சோளக்காடு இருக்குது, அது போக பருத்தி காடு இருக்குது, எதுவுமே தொடலை. நேராக போனால் நம்ம பயிர் செடியில் போய் திண்டுக்கு இருக்கா. அப்புறம் அம்மா கொஞ்ச நேரம் தோட்டத்தை வேலையெல்லாம் முடிச்சும்போது அது வரைக்கும் மேய விட்டு அப்புறம் ஒரே இதை வீட்டுக்கு போச்சு. அது போல் ரெண்டு மூணு மணி வரைக்கும் டேங்கை ஃபுல் பண்ணிட்டேன் நம்ம ஸ்கைப்பால். என்னடா காணான்னு பாடுது அங்கே இருக்கா பய உள்ள. நல்ல போல் நாய் எதுவும் இல்லைங்க. அவ்வளோ பையன் எப்படியோ நைஸாக கிளம்பிட்டாங்க. எப்படி தான் ஓடி போச்சுன்னு தெரியல, ஓடி போயிட்டான். இன்னைக்கு அப்போ வந்து அதை நோட் பண்ணிக்கிருக்கா. அப்படியே ஓடிடலாமான்னு பார்க்குற, சொல்ல முடியாது. இப்போ கண்ணை கட்டி ஓடிடுவா. ஏதாவது ஒரு மரத்தை சூஸ் பண்ணி போய் நிற்பீங்களா? பதினஞ்சு மரம் இருக்குது. ஏதாவது ஆளுக்கு ஒரு மரத்தை பிடிச்சிலாம் நிற்கலாம். நல்ல நிழல் இருக்குது இந்த பக்கம், அதனால கோயில் அடிக்காது. எவனுமே சேட்டையை பார்த்தேன்ல அந்த கண்ணு மையே. வா வா பழம் இந்தா இங்கிட்டு வா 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 முட்டாளே கண்ணு மையே. ஏன் அவ்வளோ வீம்புக்கு நானும் பார்க்குறேன். அப்போ வந்து வேட்டிக்கு பாப்பி உங்கள் அம்மா முட்டுறா வந்து முட்ட மாட்டியா நீ? ஏன் கண்ணு மைய போறா. அப்போ வந்து வேட்டிக்கு இருக்க என்ன முட்டாளா? ஆ பாவம் கொம்பு இல்லை பயவில். இந்த மாதிரி கொம்பு இருந்துச்சு முட்டியிருப்பா பழுன்னு. ஏ தள்ளுற தள்ளுற போயிட்டு எங்கிட்ட முள்ள முடிஞ்சிட்டான்டா. இப்படா திண்ட இந்த தொண்டைக்குள்ளே நிற்கிதுங்க. எப்படி அப்பா அந்த ஐயோ உள்ள தண்ணி கிண்ணியை ஊற்றி விடணுமா சரியாக போகும். எங்கிட்ட முள்ளை கடிச்சிக்கிட்டே இருக்கேன். இந்த ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. பாருங்க எத்த தண்டி முள்ளை பிடிச்சி கடிக்கிறேன்டு இலையோட கடிக்கிறேன் முள்ளோட கடிச்சு சிக்கி உள்ளே போய் குத்திக்கிச்சுங்க. இந்தா இந்த பாதி மோனை பைய உள்ள உங்களுக்கு தான் ஃபோக்கஸ் தெரியுதா? பைய உள்ள என்ன பண்ண என்னடே போத சும்மா இருக்க மாட்டேன்றியா? போத இத்த தண்டி முள்ளை பிடிச்சி கடிக்கிறாடா. உனக்கு கடவாய் சாச்சு அது உள்ள தலை தெரில. அம்மனி நீலாம் சொல்ல மாட்டியா? வேடிக்கை பார்த்து எப்படி நெசப்படுறா பாரு. இங்கே பெரிய போராட்டம் நடந்துக்கிருக்கு. வேறு தூக்கத்தை பாரு. போத நீ நல்லா வருவ போத. ரெண்டு பேத்தி ஆ என்ன போம்மா மறுபடியும் தண்ணி குடிக்க? ஆ தண்ணியை குடித்தாதான் வகுத்து போக முடியும். இதிலே மேய்ஞ்சி மேய்ஞ்சி இன்றைக்கி எங்கிட்டே கடத்தறிங்க பொழுத. சுப்புத்தாயி சுப்புத்தாயி கரடி காலையில் கழிஞ்சா இப்போ பரவாயில்லைங்க, கொஞ்சம் நல்லா இருக்குது. கரடியே பரவாயில்ல, இந்த காஞ்ச புல்லை கண்டு வேலை செஞ்சிச்சு. பையன் உள்ள தண்ணியை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா குடிச்சுட்டா. இம்புட்டு வெயில் அடிக்குது. நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நைட்டு பனி விழுகுதுங்க. இன்னும் மார்கழி மாதம் பனி எனக்கு அம்புட்டு கரெக்டாக ஒரு மதியம் நைட் ரெண்டு மணிக்கு மேலே தனியாக விழுகுது. ஆடெல்லாம் அப்படியே குன்னி படுத்துக்கிறதுக்கு ரொம்ப அந்த அளவுக்கு பனி விழுது. விடியாக்காலம் அஞ்சரைக்கே விடிஞ்சிருதா? அது அஞ்சரை போலமே நம்ம சூரியன் சீக்கிரமாக வந்துடுவார். சீக்கிரம் ஏழு மணிக்கு வீட்டுக்கு போயிடுவார். என்ன ஸ்கைப்பால் உன் பேரம்பேத்தி தென்னாவட்டு பேரம்பேத்திலாம் நீ தான் கூட்டுக்கு வரையா? ஆ இதெல்லாம் கூட்டம் ஃபார்ம் பண்ணிக்கிறியா, கற்றுக் கொடுக்குறியா எல்லாத்தையும் வித்தையில்? இங்கிட்டே அப்படியே போய் பருத்தி காட்டுக்கு போயிடலாம்னு பார்க்குறா. நீ என்னடா ஆடை காணான்னு பார்க்குறேன். வாங்க முடியாது. இந்த கறிக்கட்டில் என்ன பண்ணுறீங்க? அப்படியே வெப்பமாக இருக்குது, தாக்குதுங்க, நிற்க முடியல, அந்த அளவுக்கு இதாக இருக்குது. பாருங்க, உங்களுக்கு ஏதாவது மஞ்சையும் பிளாக்காக தான் தெரியுது. வாங்கண்ணா அப்படியே வெளியே வாங்கடா. நேரம் தான் கொஞ்சம் திருப்பி ஒரு ரவுண்டு மேய்ச்சிட்டு தண்ணிக்கு பிடிப்போம். என்ன நடந்துக்கிட்டே வெத்தலை ஓட்டுக்கு வரையா? ஆ பாரு தூக்கத்தை பாரு. ரெண்டாவது தண்ணியை குடிக்க வாங்க. இன்றைக்கி அவனே அவங்களே தண்ணி தாக்குது வராங்க. வெயில் அடிக்க அடிக்க தண்ணி தான் அவங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது. முத்தழகு நீங்களாம் பெரிய ஆளா? ஆ முத்தழகு கண்டுக்கிற மாட்டேன். என்ன கருத்தவனா என்னாச்சு? ஆ விக்ஸ் மாத்திரை போடுங்க சரியாயிரும். ஆ இருமலுக்கு என்னாச்சு? ஓடியா வாங்க. இல்லைங்க வரட்டும், எல்லாம் ஒன்று சேர்ந்து குடிங்க. அவங்க ஆடு வேறு தண்ணி குடிச்சிக்கிருக்கு. அவங்க மேற்க வயக்காடு பக்கம் போகிறாங்க. அவங்க போனபடி போகணும். ஏழு குட்டியம்மா இரு, அப்புறம் ஒன்று சேர்ந்துருவீங்க. அவங்கள பிரிக்க முடியாது, பெரிய போராட்டமாக இருக்கும். ஏய் இந்த கண்ணு மை பம்பளுக்கிறதா இருக்கா பாவத்தை. குழந்தை நச்சுன்னு ஒரு முட்டு முட்டு பார்த்துக்கிடுவோம். வா வா இங்கிட்டு வந்து குடி. என்ன தள்ளி வந்து குடிங்க, குளு குளுன்னு இருக்கும். இங்கிட்டு வாங்க. வா குடியா குடியா இந்தா இந்தா. ம் இந்த பக்கம் வாங்க, இதில் தான் தண்ணி நல்லா இருக்கும். இங்கிட்டு வாங்க. இங்கிட்டு வாடியா, வா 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 இங்கிட்டு வா. கீரி அவங்க போட்டும்டா, அவங்க நம்ம மேய்ச்சா அந்த வயக்காட்டுக்கு தான் போகிறாங்க, நம்ம அங்கே போக முடியாது. ஏ கோச்சா இன்னமும் பீச்சில் படுக்கிற மாதிரி வந்தோடனே எப்போ படுக்கிறதே இருக்கீங்கடா. வந்தோடனே வர அங்கே ஒருத்தர் மண்ணு வாரிக்கிருக்கான். ஏய் எலி மகனே தென்னா மட்டும் பேரன் நல்லா உருளுங்கடா, நல்லா வருவீங்கடா. படுக்கிறதுலே இருக்க ஊரில் நல்லா ஊருங்க. பீச்சில் வந்திருக்காங்க, எங்கே ஒருத்தி படுத்துட்டா அவர் சந்தோஷம். வாங்க கிளம்புவோம். பண்ணை மரம் மஞ்சள் மரத்தை பேருன்னு பார்க்குறா. வாங்கடா. ஏய் இப்போ தண்ணி குடிக்கிறா அவர். எங்கே அந்த பைப்புக்கிட்ட போய் சுத்தமான தண்ணியை குடிக்கிறா. ரொம்ப சுத்தக்காரிடி. உங்க ஒரு தண்ணி கிடைக்க அதெல்லாம் பார்த்தா தெரியாதா? இங்கே வந்து குடிக்கணுமா? நல்லா ஓடி பிடிச்சிட்டு ஆடுங்க. கருப்பட்டி வேறு யார் வேணாம் வெள்ள மொழி போத போத முள்ள முழுகிட்டு கத்திக்கிட்டா அது பைப்பில் கிட்ட சிரிச்சு ஏன் இருக்கா பவாரி கருப்பட்டி நீ தாண்டி ரொம்ப கச்சா மகளே ரொம்ப இதாக இருவ. இப்போ உனக்கு என்ன வேணும்? நெத்து வேணுமா? கேளு, வாயை திறந்து கேளு. இந்த இருக்கு ஏ ஸ்கைப்பில் கோச்சு போதா இங்கே வாரு அத்தை, அதுக்குள்ளே கோச்சு போகிறேன். இரு வாரு, இன்னொன்று இருந்து எடுத்து கொடுக்குறேன். இங்கே நிறையா காய் இருக்குது, அதிசயமாக இருக்குது. காய் நிறையா கிடக்குதா. எடுத்துக்க வாரு. எத்த தண்ணி ஆயிடுச்சா? இவ்வளோ சின்ன பையன் அவனு வரல, எல்லாம் அங்கிட்டு போயிட்டாங்க. இன்னும் ரெண்டு மூணு காய் கிடக்கு. இந்தா கொடுப்போம் நம்ம தெனாவட்டுக்கு. தெனா தெனா நீ சாப்பிட்டுக்க. கருத்த உணத்துக்கு ஒன்று கொடுப்போம். கருத்தே கருத்து அவள் கண்டுக்கிற மாட்டான். நீ ஏத்துன்னு அஞ்சு மணி அடிக்கிற சத்தம் கேட்டுருச்சு பயவலிக்கு. அப்படியே ரெடியாக தள்ளுறாங்க. வாடா வாத்தியாரே தோட்டத்துக்கு போக மாட்டான்றேன். இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் ஆகட்டும். ஒரு அஞ்சரை கிட்ட போனாலும் அங்கே ஆறரை வரைக்கும் ஏழு மணி வரைக்கும் நல்லா மேய்க்கலாம். ஆனால் நிற்க மாட்டாங்க, தள்ளுறாங்க. அவங்கள சொல்லி குத்தமாக வர்றாங்க. வரிசையாக வந்துட்டாங்க. ஜப்பானே ஜப்பான் இன்னைக்கு ஆரம்பிக்குது. இங்கே போய் நம்ம ஜூலியம்மா தான் ஆரம்பிப்பா. இன்றைக்கி ஜப்பான் மொதல் இடத்துல இருக்குது. எங்கே டோக்கியோ காணோம். ஏ ஜப்பான் காதை பாரு வித்தியாசமாக இருக்குது. அப்படியே கிரேசி ஜெசிக்கா கணக்காக தான் இருக்கா. இன்னைக்கு தோட்டத்துக்கு போகல, நம்ம வாத்தியார் ஏமாற்றிட்டேன் அப்படின்னு நினச்சி வடக்கு திரும்பிட்டாங்க. என்ன பயவுள்ள நேராக தோட்டத்துக்கு கூட்டு போயிடுவானே, இன்னைக்கு இங்கிட்டு கூட்டு போகிறானே, தோட்டத்துக்கு போகிற எப்போ ஏமாற்றிட்டாங்க. சரி இதுக்கப்புறம் அவங்க பாட முடியாதுங்க, நேராக தோட்டத்தை தான் கூட்டு போகணும். அதனால் இந்த வீடியோ இதோட பாட்டிக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருங்க, லைக்காக போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வழியில் சந்திப்போம். கொஞ்ச நாள் வரைக்கும் கஷ்டம்தான். என்ன செய்ய, ஆடு மாடுக்கு எனக்கு இவங்க நினச்சாதான் மொத்தம் தூக்கமே வர மாட்டேங்குது. ஏதாவது ஒரு வழி தேடுறேன், ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. சரி பார்ப்போம், வரட்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க ப அக்கக்கா பறந்து ஓட போகிறாங்க. கரெக்டாக மணி அடிச்சோன்னே கரெக்டாக சத்தம் கேட்குது பயவலைக்கு. அஞ்சு மணி ஆயிடுச்சுன்னு தெரியுது பயவலைக்கு. நேராக போகிறேன். கச்சா நீ தான் கூட்டுக்கு போறியா? நில்லுங்க போவோம் இரு, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நின்றா என்ன பறக்கிறாங்க. இன்னைக்கு நீ முந்திக்கிட்டியா டைனோஸே? அதான் நான் பார்த்தேன். நேற்று ஜூலியம்மா முந்திக்கிட்டா, அத்தை இன்னைக்கு அவங்ககிட்ட இருக்கா. ஒவ்வொரு நாளைக்கு போகிறது எங்கே வேறு குட்டியம்மா அவள் கடைசியில் வருவா. எங்கே ஆளை கண்டா வர்றா அவர். அவள் ரொம்ப பாவம் பிராணியாக வரா. இருங்க இருங்க நேரம் எல்லாம் வரட்டும். ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க. என்ன அவன் கட்டுப்படுத்த முடியாது. வரு ஏய் எட்டு வச்சேன்னா வத்தல போகிறாங்க. என்ன அவ்வளோதாங்க. ஓடியா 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 வாங்க போகலாமா. அவங்க எல்லாம் முந்தி போகிறாங்க.